om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். கண்டிப்பா நம்பிக்கையோடு நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டினா கூடிய சீக்கிரம் நீ இரட்டிப்பு மகிழ்ச்சி அடையும்படியாக ஒரு நல்ல செய்தி உன் செவி வந்து சேரும் என் செல்வமே. உன் சத்தம் எல்லாருக்கும் கேட்கும்படியாக, உன் வெற்றி எல்லார் கண்களிலும் படும்படியாக, உன்னை மாபெரும் வெற்றியாளனாக மாத்துறதுக்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது இருளாக இருக்கும் உன் வாழ்க்கைக்கு ஒளிகாட்ட நான் வந்த பிறகு இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். நீ எங்கே போகனாலும் என் கண்ணோட்டத்திலிருந்து தப்பி போகவோ தவறி போகவோ மாட்ட. நீ என்ன செஞ்சாலும் அதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையை உனக்கு சுகமாக்கி சொகுசாகி வெற்றி நிறைஞ்சதாக ஆக்கி தர்றேன். எத்தனையோ பேர் எதுக்காகவும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு இனிமே யாரையும் எதுக்காகவும் நம்பக்கூடாது, எதிர்பார்க்க கூடாதுன்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. மழையெல்லாம் முடிந்து வானத்தில் வானவில் வருவது போல உன் துன்பமெல்லாம் முடிஞ்சு என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில அழகாக வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்வமே, என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தரப்போறேன். எப்போதும் நீ எதுக்கும் கவலைப்படாத, பயப்படாத. உனக்கு எதிராக இருந்த தாக்குதல்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு, உன்னை காயப்படுத்திய விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் வந்திருக்கேன். இனி யாராலும் உன்னை பலவீனப்படுத்த முடியாது. நீ பலமுள்ள பிள்ளையாக வாழ்க்கையில ஜெயிக்க போற. உன் இதயத்துக்குள் குடிகொண்டிருக்கும் இந்த murugan நானே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். உன் துன்பத்தை எல்லாம் துடைத்தெறிந்து உனக்கான உயர்வை தரப்போறேன் என் செல்வமே. உன் கவலைகளும் சோர்வும் கஷ்டமும் போய் உன் வாழ்க்கைக்கான உயர்வு வரப்போகுது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம இத்தனை நாளாக நீ துன்பப்பட்டதே போதும்னு தான் இப்போது நீ இன்பமாய் மகிழ்ச்சியாய் வாழும் அளவுக்கு உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். துன்பத்தை மட்டுமே பார்த்த நீ இப்போது இன்பத்தை அனுபவிக்க போற. உன் வாழ்க்கையில நான் உனக்காக எழுதி வச்ச அத்தியாயப்படி இப்போது உனக்கான நல்லது நடக்க போகுது. இது வரைக்கும் வாழ்க்கையின் ஒரு பக்கத்தை மட்டும்தானே பார்த்த. கஷ்டம், கவலை, பிரச்சனை நீ பார்த்த பக்கங்களை தாண்டி இப்போது இன்பம், மகிழ்ச்சி, வெற்றி, சந்தோஷம்னு இன்னொரு பக்கத்தை நீ பார்க்க போகிறாய். அடுத்தடுத்து உன் வாழ்க்கை பக்கங்கள்ல நான் எழுதி வச்சிருக்கிறது வெற்றியும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் தான். ஆம் என் செல்வமே, அந்த பக்கங்களையும் அந்த புத்தகத்தையும் முழுசா படிச்சு முடிக்க தயாராகு. உன் வாழ்க்கை பயணத்துல நீ எதிர்பார்த்ததை விட இப்போது நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா அற்புதமான என் அன்பு பிள்ளையான உனக்கு வாழ்க்கையில எதையும் அற்பமாக செஞ்சிட முடியாதல்லவா?
அதனால தான் உன் வாழ்க்கையில் அழகான விஷயங்களை அற்புதமாக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ ஒருபோதும் தனி ஆளாக இல்லை. உனக்கு துணையாக இந்த murugan நான் தானே இருந்து உன்னை காப்பாற்றி தூக்கி எழுப்பி நிறுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வந்திருக்கேன். இந்த நொடி இந்த நிமிஷத்திலிருந்து உன் வாழ்க்கை மாறப்போகுது. என் ஆசீர்வாதம் உன் நெஞ்சத்தில் ஒளி விட்டு ஜொலிக்கப் போகுது. நீ போகும் பாதையில் உனக்கு துணையாக நான் இருந்து உன் முயற்சிக்கான வெற்றியை தரப்போறேன். இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. காலை சூரியன் உன்னை எழுப்புவது போல உனக்கான வெற்றி உன் வாழ்க்கையில வந்து ஜொலிக்கும்படி நான் செய்ய போறேன். உன் உள்ளத்தில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி செய்ய போறேன். காத்து வந்து உன் முகத்துல தென்றல் காற்றாய் மோதும் போது நீ எப்படி சுகமாக சந்தோஷப்படுவியோ அதே போல வெற்றி உன்னுடைய வாழ்க்கையில வந்து என் அருளால நீ ஜொலிக்கப் போகிறாய். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் தரப்போறேன். உனக்கான சக்தியை நான் கொடுத்து உன்னை ஜெயிக்கவும் சொலிக்கவும் வைக்க போறேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதுக்காகவும் துவண்டு போகாதே, சோர்ந்து போகாதே. தைரியத்தோடு நீ இருந்தாதான் எல்லாவற்றையும் உனக்கு என்னால் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். தைரியமும் துணிவும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். உனக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருக்க தீயை இனி யாராலும் அணைக்க முடியாது என் செல்வமே. உன் வாழ்க்கை வேகமாக மாறும்படியும் நீ முன்னேறும்படியும் நான் செய்ய போறேன். நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கைகளில் கொடுத்து உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. என் அருளின் உயரம் என்பது பெரிய மலையை விட பெருசாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு உனக்கு மாபெரும் வெற்றியை தரப்போறேன். அலைகடல் எப்படி விடாம வந்து கரையில மோதுமோ அதே போல வாழ்க்கையில விடாம துன்பம் உன்னை துரத்தினாலும் நீ தொடர்ந்து நம்பிக்கையோட என்னை வணங்கியதின் பலனாக இப்போது இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போற. என் ஆசீர்வாதம் மழைத்துளி போல உன் மேல வந்து விழுகப் போகுது. சூரியன் போல பிரகாசமாய் நான் உனக்கு ஒளியை கொடுத்து உன் வாழ்க்கையை ஜொலிக்கச் செய்வேன். உன்னை அழுத்தக்கூடிய மன வருத்தத்தை தரும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றி காட்டுறேன். இப்போது உனக்கு இருக்கும் சோர்வையும் சோம்பலையும் போக்கி உன்னை சுறுசுறுப்பான வெற்றியுள்ள வளமிக்க வாழ்க்கையை வாழும்படி செய்கிறேன். எப்போதும் எதையும் வெளியில தேட வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. என் ஆசீர்வாதத்தால இனி எல்லாமே உனக்கு அழகாக நடக்க போகுது. உன் எல்லைகளை உடைத்தெறிந்து வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. மன வலிமையும் மன அமைதியும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி எல்லாமே அழகாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் கஷ்டத்தை போக்கி கவலைகளை நீக்கி உன் வலியையும் வேதனையையும் ஒன்றுமில்லாமல் போகச் செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே.
இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு ஒளியாக நான் வந்து நிற்க போறேன். உனக்கு தேவையான தைரியத்தை நான் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான திருப்பு முனையாக மாறப்போறேன். என் அருளால இனி உன் மனசுல ஒரு புது ஒளி பாயப்போகுது. உன் சிந்தனையில புதுசா வலிமை எழுந்து நிற்க போகுது. நீ போகும் பாதை முழுவதும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ காலையில கண் திறக்கும் போதே முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டே கண்ணை முழிச்சாலும் சரி, ஓ முருகான்னு சொல்லிக்கிட்டே எந்திரிச்சாலும் சரி, நான் உன்னை விட்டுட்டு ஒரு நொடி கூட எங்கேயும் போக மாட்டேன். உன் நல்ல மனசுக்கு உனக்கு என்ன கொடுக்கணும், உனக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சிறப்பாக உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். உள்ளத்தில் சிறிய அளவாக நீ இருந்தாலும் உன்னுடைய செயல்கள் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அப்படிப்பட்ட உன் நல்ல செயல்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை நான் தானே அமைச்சு கொடுக்கணும். நீ பயப்படும் விஷயங்களையும் கவலைப்படும் விஷயங்களையும் சரி செஞ்சு உன் சோர்வை போக்கி உனக்கு சுகமான சந்தோஷமான விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன். வெற்றியின் பாதை எப்போதும் சுலபமாக மிருதுவாக இருக்காது என் செல்வமே. வெற்றி பெறணும், ஜெயிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்து வரதான் ஆகணும். நீ வரும் பாதையில கற்கள் இருந்தாலும் குழிகள் இருந்தாலும் உன்னை சோதிக்கும்படியாக என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்க தயாராக என் செல்வமே. மலைக்கு கீழே மலையடி வாரத்துல நிற்கிறவங்களுக்கு எப்பவுமே காத்து மெதுவாதான் வீசும். ஆனா சிகரத்தின் மேலே மலை உச்சியில நிற்கிறவனுக்கு காத்து சிலு சிலுன்னு நல்லா நிறைய வரும். ஆனா மலை அடிவாரத்தில் நிற்கிறது சுலபம், மலை உச்சியில் ஏறுவது கொஞ்சம் கஷ்டம்தானே. உயரத்துக்கு போகணும்னா நிறைய சோதனைகளை சந்திச்சு தான் கடந்து போக முடியும். அப்படி கஷ்டத்தை தாங்கி கல்லு முள்ளையெல்லாம் மிதிச்சு கடந்து போனாதானே மலை உச்சிக்கு போய் சிலு சிலுன்னு காத்து வாங்க முடியும். அதே போலதான் அந்த மலை உச்சிங்கிற வெற்றியின் உச்சத்தை நீ தொட்டு சிலு சிலுங்கிற வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பதற்காக தான் இப்போது நீ சில பிரச்சனைகளை சந்திக்கிறாய். இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனைகளையெல்லாம் கடந்து போக போக மலை உச்சிங்கிற மாபெரும் வெற்றி உனக்கு உண்டாகும் என் செல்வமே. நீ விழுந்ததெல்லாம் ஒருபோதும் தோல்வி அல்ல. நீ விழுந்த இடத்திலிருந்து உன்னை எழுப்பி விடுவதற்கு இந்த murugan நான் இருக்கிறேன் அல்லவா? கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்ற வெற்றியை நான் கொடுக்க தான் போறேன். நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் நான் அழகாக நடத்தி கொடுப்பேன். சில விஷயங்களை நீ யோசிக்கும் போதே உன் மனசுக்கு அது கஷ்டத்தை கொடுக்குதுன்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் உன் மன கஷ்டத்தையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ எப்போதும் எந்த விஷயத்திலும் பயம் கொள்ள வேண்டாம். தைரியமாக இருந்துக்கிட்டே ஓ முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவேன். உன் மன வருத்தத்தையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செய்கிறேன் என் செல்வமே.
நீ எப்போதும் தைரியமாக இரு. நீ அழுத நாட்களும் கவலைப்பட்ட நாட்களும் ஒருபோதும் வீண் போகாது. உன் கண்ணீருக்கும் உன் துன்பத்துக்கும் சேர்த்து தான் இப்போ உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரப்போறேன். நீ போராடிக்கிட்டு இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை வெற்றியுடையதா மாற்ற போறேன். எந்த எதிரி வந்தாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி நீ தலை தூக்கி ஜெயிச்சு நிற்கணும். உனக்கு பின்னால் இருக்கும் இந்த murugan உன் முயற்சி கேட்ட வெற்றியை தரதான் போறேன். அலை உன்னை அடிக்கலாம், ஆனா ஒருபோதும் மூழ்கடிக்க முடியாது. கடல் அலைகள் வந்து உன் காலில் மோதிட்டு போறது போல பிரச்சனைகள் என்னதான் உன்னை வந்து முட்டி மோதி தள்ளினாலும் நீ கீழே விழுகாத அளவுக்கு நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் மனசளவில் நீ உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பா கடலையும் கூட தாண்டி போக முடியுமேன் செல்வமே. இந்த உலகம் நீ பெரிய ஆளா ஆனினா நல்ல காசு பணம் வசதின்னு வச்சிருந்தாதான் உன்னை மதிக்கும். ஆனா இந்த murugan என் பிள்ளையாகிய உன்னை உண்மையாகவே நேசிக்கிறேன். ஒரு சின்ன முயற்சியை நீ செஞ்சாலும் உன்னை மதிச்சு அந்த முயற்சிக்கான முன்னேற்றத்தை உனக்கு கொடுத்தே தீருவேன். நீ எந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்படுறியோ அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றி காட்டுறேன். இனி எப்போதும் நீ சோர்ந்து போக மாட்டாய், துவண்டு போக மாட்டாய். பயம், சோர்வு, நம்பிக்கை இழப்பு என அனைத்தையும் சரி செஞ்சு என் வேலால் உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். எப்போதும் உள்ளத்தில் அமைதியோட இரு. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி தர்றேன். நீயே சற்றும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கு துணையாக நான் வந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கிறேன். நீ முயற்சி செஞ்சாலே உனக்கான வாய்ப்பு உண்டாகுமே செல்வமே. நீ செய்கிற முயற்சிக்கும் உன்னுடைய கஷ்டத்துக்கும் சேர்த்து உனக்கான பலனை மிக பெருசாக கொடுப்பதற்கு இந்த murugan முடிவெடுத்துட்டேன். இப்போது இருக்கும் உன் நிலைமையை உயர்த்தி உன் வாழ்க்கையை எதிர்காலத்தில் ஜொலிக்கும்படி நான் செய்ய போறேன். இன்னும் பல வெற்றி பாதைகள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகமே உன்னை தடுக்க நினைத்தாலும் அதை தாண்டி நான் உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். நம்பிக்கையை நீ கையில வச்சுக்கோ, தைரியத்தை உறுதியோட மனசுல வச்சுக்கோ. இந்த நம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை வரவழைக்கும். உன் முயற்சி ஜெயிக்கும்படியும் வெற்றி உண்டாகும்படியும் இந்த வேல்முருகன் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. காற்று உன்னை தொட்டு தழுவி போவது போல என் அருளும் உன் மனதை தழுவி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். உன் மனசளவுல நீ எவ்வளவு கவலைகளை சுமந்து கஷ்டப்படுறன்னு பார்த்துட்டு தான் அது அனைத்தையும் சரி செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். என் ஆசீர்வாதம் இனி உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நன்மைகளை செய்து தரும்.